Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறது வந்து நோட்ஸ் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறது தான். அதுக்கு முன்னாடி இது நம்மளுடைய T N P S C preparation group group four ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ப்ரிப்ரேஷன் வந்து இன்றைக்கி வந்து டே த்ரீ தான். இடையில வந்து டூ டேஸ் வந்து வீடியோ வந்து கொடுக்க முடியல, ஏன்னா படிக்கல, அதனால தான் வீடியோ கொடுக்கல. என்ன ரீசன் வந்து பார்த்திங்கன்னா, என் பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியில்லை. நம்ம படிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்தோம்னா ஏதாவது ஒரு தடங்கல் வந்து கண்டிப்பாக வந்துகிட்டே இருக்கும். ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக வந்து அவளோட ஹெல்த் வந்து நல்லா தான் இருந்தது. இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு நாளாக படித்தேன். மூணாவது நாள் வந்து கண்டினியூஸாக வந்து படிக்க முடியல. அவங்க கூட ஹாஸ்பிட்டலு, அவங்களோட ஹெல்த்து அதை பார்த்துட்டு இருந்தாச்சு. அதனால் வந்து எடுக்க முடியல. ஓகேங்களா? இன்றைக்கி தான் வந்து மறுபடியும் புக் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸ் வந்து வரும் படிக்கும்போது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதில் வந்து நான் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸ் டுவெல்த்து தான். நம்ம ஆல்ரெடி வந்து அதில் டூ பாயிண்ட் ஃபைவ் வரைக்கும் நான் வந்து ப்ரீவியஸ் டே டூவில் வந்து படிச்சிருப்பேன். டே த்ரீல வந்து நோட்ஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டு வந்து நினச்சிட்ருக்கேன். ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து குரூப் ஃபோருக்கு வந்து நோட்ஸ் வந்து ஜிஎஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி வந்து நான் எடுத்திருப்பேன். ஐஎன்எம் வந்து எடுத்துருக்கேன் ஓரளவுக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எக்கனாமிக்ஸ்க்கு வந்து எடுக்கலாம் அப்படின்னு நான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் வந்து வச்சுருக்கிறது வந்து ஓல்டு எடிஷன் புக்கு. அது வந்து தேசிய வருவாய் அப்படின்னு இருக்கும் இந்த லெசனு. இப்போ நியூ எடிஷனில் வந்து நாட்டு வருமானம் அப்படின்னு ஆகிடுச்சு. ஃபஸ்ட் எடுத்தோடனே வந்து ஃபஸ்ட்டு படிக்கும் போதே வந்து நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க, அது வந்து சரி கிடையாது. அடுத்தடுத்து வந்து டூ டைம்ஸ் அல்லது த்ரீ டைம்ஸ் படிச்சுட்டு தான் நோட்ஸ் எடுத்தால் அதில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். அன்றைக்கி வந்து ஒன் டைம் நான் படிச்சுட்டேன். இன்றைக்கி செகண்ட் டைம் வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி அதில் எவ்வளோ முக்கியமான பேர் ஏதாவது வந்து பாக்ஸில் கொடுத்துருப்பாங்களா, ஃபஸ்ட்டு பாக்ஸ் எல்லாம் எடுத்து எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மறுபடியும் படித்து பாருங்கள். எது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கோ அதை மட்டும் குறிங்க. குறிச்சிட்டு அதை தான் வந்து நீங்கள் வந்து நோட்டில் எழுதணும். அப்படியே நோட்டை வச்சுட்டு புக்கை பார்த்து எழுதுனீங்கன்னா எல்லா பாயிண்ட்ஸுமே இம்பார்ட்டன்ட் மாதிரி இருக்கும். அந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. எது இம்பார்ட்டண்ட்டுன்னு உங்களுக்கு தோணுதோ அதை மட்டும் செலக்டடாக எழுதுங்க. பத்து பேஜுக்கு ஒரு பதினஞ்சு பாயிண்ட்ஸ் எழுதுனா கூட போதுமானது தான். அப்படி தான் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு நோட்ஸ் எடுப்பது வந்து எப்படி அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிட்டேன். நோட்ஸ் எடுப்பது அவசியம் அப்படிங்கிறத நான் ஏன் சொல்கிறேன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரிவிஷன் டைம். ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு புக் ஃபுல்லாக படிக்கிறது வந்து யூஸ்ஃபுல்லாகவும் கன்வீனியண்ட்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஈஸியாகவும் இருக்கும். ஆனால் வந்து குரூப் ஃபோருக்கு ஒன் மந்தில் நம்ம ரிவிஷன் பண்ணும்போது ஏன் நோட்ஸ் எடுக்காமல் விட்டுட்டோன்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவோம். அதுவும் எக்கனாமிக்ஸ்லாம் வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவோம். இதை வந்து நான் ஆல்ரெடி போன குரூப் ஃபோருக்கு ஃபீல் பண்ணதுனால தான் இந்த தடவை நான் எக்கனாமிக்ஸ்க்கே வந்து நோட்ஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.